மொத்த மார்க்கெட்டோட அட்டென்ஷனுமே டாடா குரூப்போட புது ஐபிஓ மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். டாடா கேபிட்டலோட போர்டு மெம்பர்ஸ் ஐபிஓ, அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்க்கு அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல டாடாவோட புது ஐபிஓ ஒன்று வரப்போகுது. இந்த டாடா கேபிட்டல் டூ தௌசண்ட் செவன்லயே ஸ்டார்ட் பண்ணி housing, personal, business loan provide பண்ணிட்டு வராங்க. இந்த ஐபிஓ மூலமா பிப்டீன் தௌசண்ட் க்ரோர் வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்த டாடா ஐபிஓ வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம். டாடா டெக்னாலஜிஸ் ஐபிஓட price five hundred. So first டேலயே thousand two ஹண்ட்ரடுக்கு மேல இது வந்து மேல போயிருக்கு. இன்வெஸ்டருக்கு நல்ல ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். Tata Steel and Tata Motors பார்க்கும்போது இந்த ரெண்டு ஸ்டாக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே லான்ச் ஆகி இப்போ ஒரு ப்ளூ சிப் ஸ்டாக்ஸா வளர்ந்துருக்கு. கன்சிஸ்டன்டா growth and dividends, அதுக்கப்புறம் லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு சாலிடா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனாலேயே இப்போ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓக்கும் நல்ல டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க நல்லா அனலைஸ் பண்ணிட்டு இந்த ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த ஐபிஓ பத்தின டீடைல்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி finance ஸ்டாக்கோட ரீசெண்ட் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என் குரூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.